ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Shibu Jackie, Shaolin Kung Fu Martial Arts Academy in Tamil Nadu, Vellore. நாங்கள் வேலூரில் வர்ம வைத்தியம் பண்ணின்னு இருக்கோம். வர்ம வைத்தியம் பக்கவாதம் பாதிக்கப்பட்டவங்க, முட்டி வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, பேக் பெயின், இன்னும் நெக் பெயின், இன்னும் முட்டியில் ரொம்ப மடக்க முடியல, இல்லை கால் நிமித்த முடியல, இந்த மாதிரி இருக்கிறவங்க, விரலெல்லாம் சுருங்கிடுச்சு, அதை ஓப்பன் பண்ண முடியல, இல்லை ஓப்பன் பண்ண விரல ஃபுல்லாக மூட முடியல, இந்த மாதிரி பாதிப்பில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வர்ம வைத்தியம் மூலயமா நாங்கள் குணப்படுத்துகிறோம். நாங்கள் வந்து எந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ, எந்த இடத்துல ரத்த அடைப்பு ஏற்பட்டிருக்கோ, அந்த இடத்த அந்த ரத்தத்தை கரைச்சி அந்த ரத்த நாணங்களை நாங்கள் சீராக இழங்க வழி பண்ணுறோம். இதுதான் எங்களுடைய வர்ம சிகிச்சையின் வைத்திய முறை. மற்றபடி நாங்கள் மருந்து மாத்திரை போட்டோ இல்லை நீவியோ எதுவும் பண்ணுறது இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. எந்த இடத்துல அடைப்பு இருக்குது அந்த இடத்த நம்ம ஃப்ரீ பண்ணும்போது மற்ற எல்லா பாகங்களும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். பக்கவாதம் ஒரு நண்பர் ஒருத்தருக்கு வருதுடானா அவருக்கு மூளைக்கு போகிற நரம்பு ஒன்று வீக்கம் ஆகிருக்கும், இல்லை வெடிப்பு விட்டுருக்கும், இல்லை அடைப்பு ஏற்பட்டிருக்கும். இது மூணு நடந்தாதான் பக்கவாதம் வரும். அதாவது அந்த நண்பர் அவருக்கு என்ன பாதிப்பு இருக்குது, மூளையில் வீக்கமா, இல்லை மூளையில் ரத்த கசிவா, இல்லை மூளைக்கு போகிற நரம்புல ரத்த அடைப்பு ஏற்பட்டிருக்கா, இதை பார்த்து நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். இதை நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அவரை நாங்கள் தொட்டு பார்க்கும்போது அவருக்கு எங்கே அடைப்பு இருக்குது, என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அந்த உணரக்கூடிய தன்மை எங்களுடைய விரல்களுக்கு இருக்குது. அதனால் அவருக்கு எங்கே அடைப்பு இருக்கோ அங்கே நாங்கள் வந்து அந்த இரத்த கசிவை இல்லை அடைப்பை நாங்கள் வந்து உயிர்ப்பிக்கிறோம். ஏன்னா சில பேருக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு இதில் இருப்பாங்க. காரணம், அந்த எலும்பு பாதிக்கப்பட்ட அந்த நரம்பு ஒன்று டெத் ஆகிடும், செத்து போயிருக்கும். அதை உயிர்ப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதேமாதிரி வெடிப்பு விட்ட நரம்பையும் அதை வந்து நம்ம சரிப்படுத்துறதும் ரொம்ப கஷ்டம். இது எல்லாமே நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வர்ம வைத்தியம் மூலியமா, நரம்புகளை தூண்டுறது மூலியமா, நரம்புல இருக்கிற அடைப்புகளை நீக்கிறது மூலியமா நாங்கள் வந்து சுகம் கொடுத்துன்னு இருக்கோம். நிறைய பேர் சுகமாயிருக்காங்க. நிறைய பேர் வீடியோ என்னால் எடுத்து போட முடியல. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அந்த ஊருக்குள்ளே ஓரளவுக்கு பெரிய லெவலில் பெரிய இடத்துல இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நான் நிறைய பேருக்கு வீடியோ எடுத்து போட முடியல. சரிங்களா? நீங்கள் பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, பக்கவாதத்தில் எத்தனை வருஷம் படுத்த படுக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், நல்லபடியாக குணப்படுத்துகிறோம். இப்போ கூட இந்த வீடியோ எடுத்திருக்கேன். சிலருக்கு வந்து நான் வீடியோ எடுக்கும்போது எனக்கு எடுக்க ஆள் இல்லை. அதனால் அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடியும் ட்ரீட்மெண்ட் பண்ண அப்புறமும் அந்த வீடியோ இருக்குது, லாஸ்ட்டாக இருக்குது. அதை பாருங்கள். பார்த்துட்டு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் வாழணும். அதுதான் எங்களுடைய ஒரு குறிக்கோள்.
வா, வா.
ஆ, போ.
రెండే సెకండ్లో వచ్చేసినావు.
మళ్ళీ ఇంత పక్కన కదా.
పో పో. ఎత్తు. చల్దా. నువ్వు అటు నడిస్తే అదర్లా.
నిండా
లేదు లేదు.